வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது துத்தி கீரை, துத்தி செடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இதோட அமைப்பு பார்த்திங்கன்னா, அதோட காய் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இலைகள் பாருங்கள், இலைகளை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ட்டு வடிவத்தில் இருக்கும். தொட்டிங்கன்னா அப்படியே மெதுவாக பஞ்சு மாதிரி இருக்கும். இது காஞ்சி போச்சுன்னா இந்த காய்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இது மாதிரி இருக்கும். இது ஒரு நட்டு போல்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் துத்தி கீரை, துத்தி இலை. இது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம், மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னா பைல்ஸுக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இதுக்கு பயன்படுது. இதோடைய இலைகளை, இதோட கொழுந்து இலைகளை எடுத்து நம்ம இது பருப்புடன் சேர்த்து துவையலாகவும் கூட நம்ம பயன்படுத்தலாம். டெய்லியும் பயன்படுத்திட்டு வந்தாலும் உடல் சூடு கம்மியாகும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், பைல்ஸ் சரியாகும். ஒரு அருமையான மருந்து. பல்வலிக்கும் கூட இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. இதோட இலைகளை எடுத்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் வாய் கொப்பளிச்சோம்னா வாயில் இருக்கிற புண்கள் சரியாகும், பல்லு வலி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த மாதிரி அருமையான ஒரு மருந்து. இது வந்து லேகியமாகவும் பயன்படுத்துகிறாங்க. பைல்ஸுக்கு வந்து ஒரு லேகியமாக இதை செஞ்சு இதை பயன்படுத்துகிறாங்க. டெய்லி இதை கீரையாகவும் கூட பயன்படுத்தலாம். நல்ல ஒரு மூலிகை. இதனை டெய்லியும் பயன்படுத்திட்டு வந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகும், அல்சர் சரியாகும், பசியின்மையும் கூட இது சரியாகும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மூலிகை தான் இந்த துத்திக்கீரை. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.